Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ tet நியமனத்தேர்வு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடைபெற உள்ள tet நியமனத்தேர்வு குறிப்பிட்ட அந்த தேதியிலேயே நடக்குமா இல்ல அந்த தேர்வு தள்ளி போகுமா? ஓகே, தேர்வு அப்படி தள்ளி போனா எப்போ தேர்வு இருக்கும் அப்படிங்கறத தான் நாம இந்த வீடியோல வந்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஏன்னா நிறைய மாணவர்களுக்கான சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, இப்போ இந்த சென்னையில மழை வெள்ளம் அதிகமா இருந்ததுனால சில காரணங்களுக்காக அந்த அப்ளிகேஷன்ஸ் போடக்கூடிய தேதியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. எடிட்டிங் ஆப்ஷன்ஸ் கூட ரெண்டு நாள் தள்ளி வச்சிருந்தாங்க. பல தேர்வுகள் நடைபெற தேர்வுகள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பள்ளிக்கூடத்துல வந்து இன்னும் வந்து நிலைமை சீராகல. ஸோ இந்த மாதிரி சில காரணங்கள் எல்லாம் நாம வந்து யோசிச்சு இந்த தேர்வு வந்து திட்டமிட்டபடி நம்ம எழுதுவோமா இல்ல தள்ளி போகுமா, ஒருவேளை தள்ளி போச்சுன்னா எப்ப தேர்வு வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மாணவர்களுக்கு வந்து ஒரு குழப்பங்கள் இருக்கு. அதை நாம இந்த வீடியோல வந்து டீட்டெயில்டா கொஞ்சம் பார்க்கலாம். ஆஹ் இப்போ நியமன தேர்வுக்கு வந்து ஆஹ் சரியா அந்த குறிப்பிட்ட தேதியில வந்து தேர்வு ஏழாம் தேதி சம்திங் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தேதியில வந்து தேர்வு நடக்குது அப்படின்னு சொன்னா ஆஹ் நமக்கு இன்னும் கால அவகாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு நாள், அந்த பக்கம் ஒரு ஒரு வாரம், ஒரு இருபது நாள் தான் நமக்கு, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் தான் டைம் இருக்கும். சரியா? முதல்ல நம்ம என்ன பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. தேர்வு தள்ளி போச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். ஸோ அதுக்குள்ள நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா வச்சுக்கிட்டாலும், முதல்ல தேர்வு திட்டமிட்ட தேதியில நடந்துருச்சுன்னா நம்ம அதுல நல்லா பர்ஃபார்மரா இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டப்புக்குள்ளார தயவு செய்து மாணவர்கள் வாங்க. ரைட்டா? இப்ப சொன்ன தேதியில தேர்வு நடக்குதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பாடத்திட்டங்களை எல்லாத்தையும் கவர் பண்ணி படிங்க. நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் இன்னும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறது அப்படின்றதுனால இந்த டைம்ல பதட்டப்படாம ரொம்ப ரிலாக்ஸா ஹாப்பியா ஜாலியா ப்ரிப்பேர் பண்ணுங்க. நீங்க பதட்டப்பட்டு படிக்கும் பொழுது இல்லைன்னா நிறைய சப்ஜெக்ட் படிக்கலன்னு ரொம்ப கவலைப்படும் பொழுது உங்களால வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்ன உங்களால பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ அந்த பர்ஃபார்மன்ஸை மட்டும் இப்ப பண்ணுங்க. ஏன்னா சூழ்நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான சூழ்நிலையில இருக்கும். ஸோ இப்போ அந்த தேர்வு வரும் பொழுது நாம அதுல போய் ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டப்ல போய் எழுதும் பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இந்த தேர்வு தள்ளி போனால் ரொம்ப சந்தோஷம். முதல் ஆப்ஷன் அந்த சொன்ன தேதியில் நடக்கும் அப்படின்னு நினைச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிங்க. உங்கள்கிட்ட இருக்க ஒர்க்கை எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான பகுதி, மாணவர்கள் நிறைய பேர் இன்னமும் தமிழ் தகுதி தேர்வை ரொம்ப சாதாரணமா நினைச்சு படிச்சிட்டு இருக்கீங்க. அதை சில பேர் படிக்கிறதே இல்லை. கண்டிப்பா தமிழ் தகுதி தேர்வு உங்களுடைய தேர்வுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால அது கண்டிப்பா நீங்க அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சு தான் ஆகணும். அதே போல மேஜரும் இதுக்கு ஈக்குவலா நீங்க வந்து படிச்சு தான் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு லைஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. இவ்வளோ நாளா நம்ம ரொம்ப வருஷமா இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதனால தேர்வு ஃபர்ஸ்ட் தள்ளி போகும் அப்படிங்கிற இடத்துக்கு யோசிக்காம திட்டமிடப்படி திட்டமிட்டபடி நடந்தால் நான் வெற்றி பெறுவேன், ரைட்டா? ஒருவேளை எனக்கு படிக்கிறதுக்கு இன்னும் டைம் கொடுத்து தேர்வு தள்ளி போச்சு அப்படின்னு சொன்னா நான் ஒரு பெரிய ஸ்கோர் பண்ணி ஒரு ரேங்க் ஹோல்டரா வந்து சொந்த ஊர்லயே டிபார்ட்மெண்ட் வாங்குவேன், போஸ்டிங் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி கான்பிடண்டோட படிங்க, சரியா? அப்படி இந்த தேர்வு தள்ளி போனா அதிகபட்சம் போனா ஒரு டென் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாம், அவ்வளவுதான். சோ இது வந்து ஒரு பெரிய கேப் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஒரு சின்ன கேப் தான் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். சோ தேர்வு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படியே தள்ளி போனாலும் ஒரு பத்து நாள் நமக்கு கிடைக்கும். அதனால மாணவர்கள் வந்து தயவு செய்து தேர்வு வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக முதல்ல பிளான் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு பெஸ்டா பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதனால நியமன தேர்வு திட்டமிட்டபடி அந்த டைம்ல நடக்கும். ஆஹ் ஒருவேளை தள்ளி போனால் ஒரு பத்து நாள் எக்ஸ்டர்னா கிடைக்கலாம், சரியா? அதனால நீங்க படிக்கிறத கைவிட வேண்டாம். எந்த இடத்துலயும் உங்களுடைய நம்பிக்கையை குறைக்க வேண்டாம். தொடர்ந்து பயணிங்க, கண்டிப்பா உங்களால சக்சஸ் பண்ண முடியும். Wish you all the best. Thank you.
T N P S C TET TET நியமனத்தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.